<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. அன்பு நாண் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையொடு ஐந்து சால் ஊன்றிய தூண். அப்படின்னு என்ன அர்த்தங்க? அதாவது சான்றாண்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பண்பு, ஒரு கேரக்டர், நிறைகுணம் அப்படின்னு சொல்லலாம், நல்ல கேரக்டர், சரிங்களா? அதை ஒரு மாளிகை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதை தாங்குவதற்கு என்ன வேணுமா? ஐந்து தூண்கள் வந்து வேணும். ஐந்து தூண்களால் தான் அந்த மாளிகை தாங்கப்பட்டிருக்கிறது. அது என்ன அந்த ஐந்து விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அன்பு, சரிங்களா? நம்ம எல்லாருக்குமே தெரியும் அன்பு. நான் அப்படின்னு சொன்னால் நாணம் அப்படின்னா நம்ம தவறு செய்வதற்கு வெட்கப்படக்கூடிய ஒரு பண்பு நாணம். ஒப்புரவு அப்படின்னு சொன்னால் பிறரையும் சமமாக கருதுதல், எல்லாரையுமே சரிசமமாக நடத்துறதுங்க ஒப்புரவு. கண்ணோட்டம் அப்படின்னு சொன்னால் இரக்கம், பிறரிடம் இரக்கம் காட்டுவது. வாய்மை அப்படின்னு சொன்னால் உண்மை பேசுவது, நேர்மையாக இருப்பது. இந்த ஐந்து பண்புகள் வந்து என்னதுமா, நிறைகுணம் என்கிற ஒரு மாளிகையை தாங்கி பிடிக்கிறதாம், சரிங்களாம்மா? தாங்குகின்றது. அதுதான் வள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்றார் பாருங்க. அன்பு, நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்து பண்புகள் ஊன்றிய தூண், சரிங்களா? எல்லாமே ஊன்றப்பட்டிருக்குது. எதுல? ஒரு நிறைகுணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு மாளிகையில, சரிங்களா? அன்பு, நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மையோடு ஐந்து சால் ஊன்றிய தூண், சரிங்களா? நன்றி, வணக்கம்.